வணக்கம். ரொம்ப நாளைக்கு பிறகு வாரேன் இந்த காணொலியில். உங்களுக்கு தெரியும் வந்து போன மாதம் சரியாக நான் நினைக்கிறேன் இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதியில் காணொலி பதிவிட்டிருப்பேன். அந்த காணொலிக்கு பிறகு இப்போ தான் இந்த காணொலி பதிவு செய்கிறேன். ஓரளவுக்கு வந்து இப்போ ஆப்ரேஷன் செய்து இந்த காலின் நிலைமை கொஞ்சம் மாறி வருது. ஆனால் இன்னும் இருபத்தி ஏழு நாட்கள் இருக்குது. வந்து என்னென்னு சொன்னால் வார மாதம் தான் கிளினிக் ஒன்று இருக்குது. அந்த கிளினிக்கு போய் ஸ்கேன் பண்ணி பார்த்தா அப்புறம் தான் முழுக்க நடக்கலாம். அந்த அதாவது கால் ஃபுல்லாக ஊண்டி நடக்கிறதுக்கு சொல்லுவினோம். அது வரைக்கும் இப்போதைக்கு வந்து கால் அந்த நுனிக்கால் வந்து மட்டும்தான் வச்சு ஊண்டி நடக்க சொல்லி சொன்னாங்க. அதுவும் அந்த போக்கரை பிடிச்சி கொண்டு தான் போக்கரை பிடிச்சி நடக்கணும். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு இந்த ஒரு மாதம். இந்த இவ்வளோ காலமும் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் இனி ஓரளவுக்கு பழகி கொண்டதால ஓகே. ஒவ்வொரு நாளுமே குளிக்கிற ஒடியன் குளிக்காமல் முழுகாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன். உண்மையில் வந்து நான் குளிக்கிறதே இல்லை. என்னென்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் முழுகிறது தான். தலையில் தண்ணி படாமல் எனக்கு இருக்கிற இருக்க மாட்டேன். ஒவ்வொரு நாளும் முழுகிறதான் வழமை. ஆனால் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்படி அதாவது இன்றைக்கு தான் தோஞ்ச நான் வடிவாக தோஞ்சேன்னு சொன்னேன். நிறைய நான் தண்ணியில் தோஞ்சேன்னு சொன்னேன். ஏன்னாடா இன்றைக்கு தான் இந்த காயங்கள் இல்லை வெட்டினது அதுண்ட காயங்கள்ட புண்ணுகள்ட என்று சொல்கிற அந்த தையல் இதெல்லாம் வந்து நல்லபடியாக காஞ்சிட்டுது. அப்போ அதால் இன்றைக்கு பயமில்லாமல் தோஞ்சினாங்க. ஏன்னு சொன்னால் அதுக்கு முன்னம் தோஞ்சா அதாவது ஈரத்தன்மை இருந்து ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆக்கிடுமென்றதுக்காக தோயலை. நல்லா காஞ்சா பிறகு தான் தோய தான் விட்டு இன்றைக்கு தான் தோஞ்சது. அதான் நான் இப்போ அதுக்கு பிறகு காணொலி போடுவோம்ட்டு தான் வெயிட் பண்ணி கொண்டு வந்தேன். என்னென்னு சொன்னால் எனக்கே என்ன பார்க்க என்ன இருந்துச்சு. அதுவும் தாடியெல்லாம் வந்து நான் பெருசாக வளர்க்குற இல்லை. ஹாஸ்பிட்டலில் இருக்க சரியாக வளர்ந்துட்டு எப்படா கட் பண்ணுவேன் மாதிரி இருந்துச்சு. ஒரு மாதிரி எல்லாம் தாடியெல்லாம் வெட்டியாச்சு. இப்போ ரிங் பண்ணியாச்சு. நான் தலைமுடி வெட்டுறதை வெட்டணும். ஆனால் பிரச்சனை இல்லை, தலைமுடி அட்ஜஸ்ட் பண்ணி கொள்ளலாம்னு விட்டுட்டேன். இவ்வளோ காலம் வந்து இந்த காணொலி வரையிலண்டு பல பேர் கேட்டுக்கொண்டு இருந்தீங்க. நானும் ஒன்றும் செய்யலாம் நிலைமை. என்னென்னு சொன்னால் வெளியிலையும் போயிடாது, காணொலி போட இயலாது. அதோட வந்து பழைய மாதிரி நான் காணொலிகள் வந்து பதிவேற்றணும்னு சொன்னால் இன்னும் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு பிறகுதான் நினைக்கிறேன். அதுக்கு பிறகுதான் போய் காணொலி எடுக்கக்கூடிய இருக்கும். உண்மையில் எனக்கு இந்த இவ்வளோ காலம் சப்போர்ட் பண்ணவங்க, கொமெண்ட் பண்ணவங்க அத்தனை பேருக்கும் நன்றி. நான் கொமெண்ட் உண்மையில் இன்னும் நான் பார்க்கவே இல்லை. அதுவும் டிக்டாக்லேயும் சரி, ஃபேஸ்புக்லேயும் சரி, யூடியூப்லேயும் வந்து அதிகமான கொமெண்ட்கள் வந்துருந்துச்சு. நான் இன்னும் பார்க்கல. ஏன்னு சொன்னால் ஃபுல்லாக ரெஸ்ட் வேணும். ஏன்னு சொன்னால் முதல்ல உங்களுக்கு தெரியும், இந்த இதில் அடிபட்டு கண்ணெல்லாம் வந்து அந்த கலங்கின மாதிரி இருந்தது. இதில் எல்லாம் சிவந்து போயிருந்தது. இப்போ எல்லாம் ஓகே ஆகிட்டு இதில் தான் இலை போட்டிருந்தாங்க. இதில் இலை போட்டால் அது இமேக்குள்ளே வந்தபடியாக அது பெருசாக தெரியலை. இப்போ ஓகே காஞ்சிட்டு. அதால் நான் பெருசாக ஃபோனுகள் ஒன்றும் பார்க்குறேன். கன பேர் வந்து கோல் எடுத்திருப்பீங்களா, அது எந்த கஷ்ட காலத்தில் கஷ்ட காலம் என்னன்னு சொன்னால், நான் பாவிச்ச டயலாக் சிம், அந்த சிம்மும் வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்து நான் சிம் ஒருக்கா கலட்டி மாற்றினேன் நான் லோக்கல் ஃபோனுக்கு. ஏன்னா நல்ல ஃபோனுக்கு போட்டு வைக்க ஃபோனுகள் காணா போக மாட்டாக்காண்டி சின்ன ஃபோனுக்கு போ மாற்ற மாட்டாக்காண்டி சிம்மை கலட்ட அது சிம் வேலை செய்யலை. அதோட அதுக்கப்புறம் எந்த நார்மல் ஃபோனுக்கு வந்து எல்லோரும் கோல் எடுத்து பார்த்துருக்கேன், எல்லாம் ஆஃபில் இருந்தேன்னு சொன்னாங்க. அப்போ நிறைய பேர் கோல் எடுத்துருக்கிறீங்க. இல்லை, எனக்கு அந்த நேரம் என் ஃபோன் ஆஃபில் இருந்ததால் ஒன்றுமே செய்யலாம் போயிட்டு இப்போ அப்புறம் நான் கடைசியாக கிளினிக் போய்க்கல தான் டயலாக் ஆஃபீஸில் போயிட்டு சிம் எடுத்துக்கொண்டேன் நான். அதுக்கு பிறகு தான் இப்போ இந்த பழைய நம்பர் வேலை செய்யுது. அதுக்கு அது மட்டும் வேறு ஒரு நம்பர் தான் இருந்தது. அது பெருசாக எல்லாருக்கும் தெரியாது. எனக்கு தெரிஞ்சாக்கள் மூலமாக வந்து அந்த நம்பர்கள் அனுப்பி அவை எடுத்து கதைச்சி கதைக்கக்கூடிய இருந்தது அந்த நம்பருக்கு. இந்த விஷயங்கள் எல்லாமே தான் காணொலியில் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஏன்னு சொன்னால் இந்த அறையில் இருந்து கொண்டே காணொலியை பதிவேற்றக்கூடிய மாதிரி சந்தர்ப்பம் அமையும். காரணம் வந்து சி தமிழ் சரிகமபா லிட்டில் சாம்ப்ஸ் சின்ன பிள்ளைகளுக்கான அந்த முதல்கட்ட தேர்வுகள் ஆரம்பமாயிருக்கு. அந்த தேர்வுகளுக்கான அப்டேட்டுகளும் வந்து தரக்கூடிய மாதிரி இருக்கும் நம்புகிறேன். கண்டிப்பாக எங்களோட காணொலிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களோட சேனல் ஒரு மாதமே நான் காணொலி போ பதிவேற்றையில் அந்த காரணத்தால் சேனல் வந்து ரொம்ப அடி வாங்கியிருக்கு. சேனலை திருப்பி மேலே கொண்டு வரணும். எல்லாமே வந்து உங்களோட சப்போர்ட்லான் இருக்குது. கண்டிப்பாக எங்களோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய் பாய்.